நவராத்திரி ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ஒரு பாயசம், அதுதான் வந்து உங்களுக்கு நான் சொல்லி காட்ட போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முழு பயிர் இருக்குல்ல, அந்த முழு பயிரை வந்து வறுத்துட்டு செய்யக்கூடிய பாயசம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பாயசம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா கொஞ்சமான பருப்புலேயே வந்து நிறைய குவான்டிட்டி நமக்கு கிடைக்கும். அதோட டேஸ்ட்டும் வந்து செம சூப்பராக இருக்கும். இந்த பாயசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து நான் முழு பயிரை வாசனை வர மாரி வறுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து உள்ளே செவந்திருக்க தெரியாது, அதனால் நீங்கள் நல்லா லேசாக வறுத்திங்கன்னா நல்லா வாசனை வரும். நல்லா சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா வாசனை வரும். வாசனை வந்தோடனே அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுட்டு வேக வைக்கலாம். இல்லை டேரெக்டாக கூட நீங்கள் குக்கரில் வேக வைக்கலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்துங்க. திக்கான பாலோ இல்லை தேங்காய் பாலோ சேருங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தட்டி போட வேண்டியதான். இது நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக உள்ளதுனால நான் துளியோண்டு பச்சை கற்பூரம், அதாவது நம்ம உளுத்தம் பருப்பில் பாதி இருக்கும்ல, அதுலேயும் கால்வாசி சும்மா துளியோண்டு தான் நான் போட்டிருக்கேன். அது வந்து இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து நாங்கள் தலைஞாயிறில் இருக்கும்போது அந்த அங்கெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் கொலு வச்சுருப்பாங்க. அப்போ கொடுத்த பாயசம் வந்து எனக்கு இப்போ நினைவுக்கு வந்துச்சு. அப்போ வந்து கொடுப்பாங்க அந்த பாயசம். என்னடா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம வீட்டில் செய்கிற மாரி இல்லையே. நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணுவோன்னா, நம்ம தீட்டின பருப்பு இருக்கும்ல, நம்ம கடையில் வாங்குற பாசி பருப்பு, அதில் தான் வைப்பாங்க. இந்த பாசி பருப்பில் கண்டிப்பாக வைக்கிறத விட நம்ம வந்து இதுமாரி முழு பயிரில் வச்சோம் அப்படின்னா அந்த பாயசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சத்தானது, நம்ம பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். நீங்கள் சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கனாலே இந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு பாயசம். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் மார்னிங் கூட இதை வந்து செஞ்சு கூட ஆளுக்கு ஒரு கப்பு கூட குடிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி சத்துமாவு கஞ்சிலாம் குடிக்கிறோம், அது மாதிரி வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தால் கூட நீங்கள் காலையிலேயே வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சமையல் வேலை செய்யும் போதே நான் வறுத்து ஊற வச்சுட்டேன். அது அப்படியே குக் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா சாயந்தரம் வந்து கூட அதோட வெல்லமும் பாலும் சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் அன்றைக்கி காலைல செஞ்ச குக்கிங் வந்து காட்டல இல்லை உங்களுக்கு, அதை வந்து அப்படியே வீடியோவில் காட்டுறேன். எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு தான் வாக்கிங் போனேன்னே, அதுதான் சொல்கிறேன். வேர்க்கடலை வந்து காலையில் நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. சுண்டல் மாரி வேர்க்கடலை வந்து தாளித்து நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. பயிர் வந்து வறுத்துட்டு ஊற வச்சுருக்கேன். இதுதான் காலையில் செஞ்ச சமையலோட வீடியோ. Thank you.